Hi viewers, welcome to Helan's Info. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷம் கேரளாலேருந்து நசீப்னு ஒருத்தரை வந்து சவுதி அரேபியாவுக்கு அமுச்சு வைக்கிறாங்கங்க கட்டட வேலைக்கு. ஆனால் அவரை வந்து ஆடு மேய்க்கிறதுக்கு தள்ளி விடுறாங்க. ரொம்பவே கஷ்டங்களும் இன்னல்களையும் ஃபேஸ் பண்ணுறாங்க. எப்படியாவது உயிரோட ஊருக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு மூணு வருஷம் கழித்து அங்கேருந்து தப்பிச்சுட்டு வராரு. இதை வந்து aadu jeevitham சொல்லிட்டு ஒரு நாவலாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ரீசெண்ட் டைமில் மலையாளத்தில் ஒரு படமாகவே எடுக்கிறாங்கங்க, கோட் லைஃப்னு. இந்த படம் ரிலீஸ் ஆனோடனே எல்லாருமே என்னடா இப்படி ஒரு லைஃப் ஒருத்தர்னால வாழ முடியுமா, கஷ்டங்களை ஃபேஸ் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. அப்படி நசீப் லைஃப்பில் என்னதான் நடந்தது அதை தான் டீட்டெயில்டாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கேரளாவில் இருக்க ஆலப்புறால நசீப் வந்து ஒரு சின்ன கிராமத்தில் பிறக்கிறாருங்க. இவரோட குடும்பம் வந்து ரொம்பவே வெல் டு டூ ஃபேமிலிலாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அதனால் பள்ளி கூட போகாமல் சின்ன வயசுலேருந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்து லைஃப்பில் சம்பாரித்து அன்றைக்கான பொழப்பை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு கல்யாணம் ஏஜ் வருது, ஒரு கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. இவருக்கு கல்யாணம் ஆகிட்டு பின்னாடி தான் என்னடா நம்மளுக்கு ஃபேமிலி லைஃப்னு மாறப்போகுது, நம்மளுக்குன்னு ஒரு வீடு கட்டி நல்லபடியாக வாழணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஆனால் இவர் சம்பாதிக்கிற காசை வச்சு இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஒரு கேள்விக்குறி தான். அதனால இவர் வந்து பல அப்ராட் ஏஜென்சிஸ் இருக்கு இல்லைங்களா, அவங்க கிட்ட போய் ஏதாவது வேலை வாய்ப்பு இருக்குதா, அப்ராட் போக முடியுமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நிறைய ஏஜென்சியில் இல்லை, எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லிட்டு இவரை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஏஜென்சியில் மட்டும் இந்த கட்டட வேலைகளுக்கான ஒருத்தரை கூப்பிடுறாங்க, உன்னால் முடியுமான்னு கேட்குறாரு. அதுக்கு இவர் ஆமாம் எனக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது கட்டட வேலையில், தயவு செஞ்சு என்னை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. உடனே உன்னால் இப்போ உடனே போக முடியுமான்னு சொல்லிட்டு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் வந்து ஃபில் பண்ணுறாங்க. இவரும் வந்து ரிஸ்க் எடுக்கிறாரு. இவரோட ஒய்ஃப் வந்து எயிட் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருந்துமே அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே நம்ம போய் ஏதாவது ஒரு பெருசாக சாதிச்சு அந்த குழந்தைக்காக ஒரு வீடு கட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு இவருக்கு ஆசை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒய்ஃபை விட்டுட்டு இவர் வந்து கிளம்பி போகிறாரு. சவுதி அரேபியாவில் இருக்க ரியாத் தலைநகரத்தில் போய் இறங்குறாருங்க. அங்கே இறங்கினோடனே அங்கே இருக்க லைட்ஸு, பிரம்மாண்டமான பில்டிங்ஸ்லாம் பார்த்து நம்ம லைஃப் மாறப்போகுது, கண்டிப்பாக நம்ம நினச்ச கனவு வந்து நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஹோப் இவருக்குள்ளே பிறக்குது. அந்த சமயத்தில் தான் ஒரு ஏஜென்சிக்காரர் இவர்கிட்ட வராங்க, ஒரு அரப்காரர். இந்த மாதிரி இவர்கிட்ட பாசமாக பேசி சரி வா அவனை கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிட்டு போகிறாரு. என்னடா இது ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கிறோம், எங்கே போகிறோன்னே இவருக்கு தெரியல. ஏன்னா அந்த நகரத்தை தாண்டி ஒரு பாலைவனத்தில் ட்ராவல் பண்ணுறாங்க ட்ராவல் பண்ணுறாங்க நைட் வரைக்கும் ட்ராவல் பண்ணுறாங்க. நைட்டுக்காக நடு நைட்டாக போய் இவரை அங்கே ட்ராப் பண்ணி அந்த அரப்காரர் நீ பார்த்துக்கோ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அங்கே இருக்க மூணு அரேபியர்கிட்ட இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுட்டு போயிடுறாரு. இவரும் வந்து அங்கே கொடுக்குற சாப்பாடெலாம் சாப்பிட்டு அங்கே இருக்க டென்ட்டில் படுத்து தூங்கிடுறாரு. பக்கத்தில் ஒரே ஆட்டு சத்தமாக கேட்குது. ஆனால் பெருசாக இவர் பொருட்படுத்தல, நெக்ஸ்ட் டே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுடுறாரு. அடுத்த நாள் காலையில் எழும்போது தான் இவருக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஏன் அப்படின்னா ஒரு பெரிய பாலைவனத்தில் எட்நூறு ஆடுகள் இருக்குது, மற்றபடி ஒரே ஒரு டென்ட் மட்டும்தான் இருக்குது. அந்த டென்ட்டில் அந்த மூணு அரேபியர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. மற்றபடி சுற்றி முற்றியும் பார்த்தா யாருமே இல்லை. இந்த மாதிரி இடத்துல எப்படி நம்ம மாட்டுறோம் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே மெட்டீரியல்ஸு நிறைய ஆட்கள் வந்து தேவைப்படும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மேக் பண்ணுறதுக்காக. என்னடா எதுவுமே இல்லையே, ஏதோ தப்பாக இருக்குது இவருக்கு தோணிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்தில் இந்த மூணு அரேபியர்களும் வந்து இவர்கிட்ட நீ வந்து ஆடு மேய்க்கணும், இப்படி இப்படிலாம் ப்ரொசீஜரு, அதை டெய்லி கூட்டு போயிட்டு கூட்டு வந்து அதுக்கு சாப்பாடுலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க.
இது கேட்டு இவருக்கு பயங்கர ஷாக். இவர் சொல்கிறார், இல்லை இல்லை நான் கட்டட வேலைக்கு தான் வந்தேன், என்னால ஆடு மேய்க்கலாம் முடியாது, என்னை ஊருக்கு அமுச்சு வச்சிருங்கன்னு கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, இல்லைப்பா இதில் வந்து நீ நிறைய சம்பாதிக்கலாம், ஈஸியாக சம்பாரிச்சு நீ ஊருக்கு போயிடலாம், உனக்கு இது பிடிக்கலன்னா சொல்லு, ஒரு மூணு மாதம் கழித்து நம்ம வேலையை மாற்றிடலாம்னு சொல்லிட்டு அங்கே அட்வைஸ் பண்ணுறாங்க. இவரும் சரி ட்ரை பண்ணி தான் பார்க்கலாம், இவ்வளோ தூரம் வந்தாச்சேன்னு சொல்லிட்டு ஆடை மேய்க்க ஆரம்பிக்கிறாரு. ஃபஸ்ட்டு டே செகண்ட் டேன்னு சொல்லிட்டு போகுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எட்நூறு ஆடுகளை கூட்டு போய் மேய வச்சுட்டு அந்த பாலைவனத்தில் நடக்கிறதே பெரிய சுமைன்னு சொல்லலாம். மறுபடியும் அந்த ஆடுகள்லாம் கொண்டு வந்து அதுக்கு தீவனம் போட்டு தண்ணி காட்டுறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலை. இதில் இவரை நைட் தூங்குறதுக்கு அந்த கூடாரமும் கொடுக்க மாட்டாங்க. டெய்லி அந்த ஆட்டுக்குடியே வந்து இவர் தூங்கணும். குடிக்கிறதுக்கு தண்ணி அது மிகப்பெரிய பிரச்சனைனே சொல்லலாம். வார வாரம் ஒரு டேங்கரில் தண்ணி வந்து இறங்குங்க. ஆனால் நசீப்க்கு ஒரு லிட்டர் கூட கிடைக்காது. வெறும் ஹாஃப் லிட்டர் டெய்லி இவருக்கு கிடைக்கும். அந்த ஹாஃப் லிட்டர் வச்சு தான் இவர் குடிச்சு அங்கே உயிர் வாழக்கூடிய நிலமைனே சொல்லலாம். இவருக்கு வாஷ்ரூம் போகிறது, குளிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிக் நீட்ஸ் கூட இவருக்கு தண்ணி அங்கே வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயம். இதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கஷ்டமான வாழ்க்கை. டெய்லி அழுறாரு, கதறாரு, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் ஊருக்கே போகிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே இருக்க அந்த அரேபியஸ் வந்து கொஞ்சம் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படிலாம் சொல்லாத, நீ கண்டிப்பாக இந்த வேலை தான் செஞ்சாகணும், இங்கே விட்டு உன்னால் எங்கேயும் போக முடியாதுன்னு. அவங்க சொல்கிற மாதிரி தாங்க அந்த பாலைவனத்தில் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஏன்னா எந்த திசையில் போகிறதுனே தெரியாது. எப்படி போனாலும் இவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. நிறைய கொடுமைகள் நடக்குது. இதனால நசீப்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. டெய்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வலியிலே வந்து அந்த ஆடு மேய்க்கிறது, அதுக்கு சாப்பாடு போடுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப துரும்பாக ஆயிடுறாரு. ரொம்ப உழைப்பு மட்டும்தான் அங்கே இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸு, பேர்டன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் இவர் ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாரு. ஆனால் மைண்டில் எப்படியாவது நம்ம பொண்டாட்டி, நம்ம குடும்பம், நம்ம ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தது. பல முறை எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் பல முறை அடி மட்டும்தான் இவருக்கு மிஞ்சிச்சு. இப்படியே ஒரு மூணு வருஷம் போகுதுங்க. குளிக்காமல் கொள்ளாமல், சாப்பாடு ஒழுங்காக இல்லாமல். இந்த மூணு வருஷம் கழிஞ்சிட்டு பின்னாடி ஒரு நாள் அந்த மூணு அரேபியர்களும் ஒரு கல்யாணத்துக்காக போகிறாங்க. இந்த சான்ஸை இவர் வந்து யூஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சு ஓட ஆரம்பிக்கிறாருங்க. ஓடுறாரு ஓடுறாரு, ரெண்டு நாள் விடாமல் நான் ஸ்டாப்பாக ஓடி ஒரு ரோடு கிட்ட வராரு. அங்கே வண்டி வரதெல்லாம் பார்த்து லிஃப்ட்டு கேட்குறாரு. எப்படியோ தயவு செஞ்சு ஒரு வண்டி நின்று இவருக்கு லிஃப்ட்டு கொடுக்குது. எப்பா சாமி இங்கேருந்து போனால் போதும்னு சொல்லிட்டு இவரும் அந்த வண்டியில் ஏறாரு. ஆனாலும் ஒரு பயம், எப்படியாவது இவரை துரத்திட்டு வந்து பிடிச்சிட போகிறாங்களோன்னு. அப்போ அந்த கண்ணாடி பார்க்கும்போது என்னடா இது நாம்பளா, தாடியெல்லாம் வளர்த்துட்டு இவர்கிட்ட ஒரே ஆட்டு ஸ்மெல், நார்மலாக எந்த ஸ்மெல்லையும் இவருக்கு தெரியாத அளவுக்கு ஆட்டு ஸ்மெல் மட்டும்தான் இவர் சூழ்ந்து இருக்குது. இவர் ஃபேஸில் தாடி, அந்த கருப்பான கருவளையெல்லாம் பார்த்து ஐயோ நம்ம லைஃபே இழந்துட்டுமேன்னு சொல்லிட்டு கதறி அழுறாரு. பக்கத்தில் இருக்க ஒரு டவுனில் இவரை இறக்கி விட்டுட்டு அந்த டிரைவரும் போயிடுறாருங்க. இவர் அங்கே அந்த டவுனில் இறங்கிட்டு எப்படியாவது நம்ம லைஃப்பை மீட்கணும்னு சொல்லிட்டு அங்கே எங்கன்னு யாராவது லாங்குவேஜ் தெரிகிறவங்க கிடைக்கிறாங்களா, ஊர்க்காரங்க இருக்கிறாங்களான்னு தேடும் போது அங்கே ஒரு ஹோட்டலில் ஒரு மலையாளத்துக்காரர் இருக்கிறதா பார்க்குறாரு. உடனே அவர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாரு. அந்த ஹோட்டல் ஓனரும் நீ கவலைப்படாத, உன்னை எப்படியாவது நான் ஊருக்கு போய் சேர்த்திடுறேன், இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சேன்னு சொல்லிட்டு அவருக்கே கண் கலங்கிடுச்சுங்க.
அந்த சமயத்தில் தான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா இவர்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை, இதனால் இந்தியா போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா, அதனால தான். உடனே இந்தியன் எம்பசி வந்து அங்கே ஹெல்ப் பண்ணி இவர் எப்படியோ ஊருக்கு வந்து சேர்த்திடுறாங்க. இவர் ஊருக்கு வந்து சேர்ந்துருப்பினா தான் இவருக்கு தெரியுது இவங்களோட அம்மா இறந்து போயிட்டாங்க. இவர் பையனோட ஃபஸ்ட் டைம் பார்க்குறாரு, ஒரே பையன், அதுவும் மூணு வயசு கிட்ட ஆக போகுது, என்னடா இவ்வளோ நம்ம லைஃப்பில் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த கதைகள், இவர் கஷ்டப்பட்ட அந்த சோகம் எல்லாத்தையும் வந்து ஒரு நாவலாக ரிலீஸ் ஆகுதுங்க, aadu jeevitham சொல்லிட்டு. அதை தான் ரீசெண்ட் டைமில் படமாகவும் மாறி இருக்குது, கோட் லைஃப் அப்படி சொல்லிட்டு. இந்த படத்தை ஹீரோவாக நடித்தது வந்து பிருத்விராஜ். அவர் வந்து இந்த நசீப் கேரக்டருக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒவ்வொன்றையும் பார்த்து கஷ்டப்பட்டு அந்த கேரக்டரை வேறு லெவலுக்கு அவர் நடிச்சிருக்காருங்க. இந்த படம்லாம் ரிலீஸ் ஆகி நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது தான் இந்த படம் ரிலீஸ் ஆன அடுத்த நாளே நசீப்போட பேத்தி ஒன்றரை வயசு தாங்க, அவங்க இறந்து போயிடுறாங்க நிமோனியானால. இந்த மாதிரி விதி இவரோட லைஃப்பில் விளையாடிக்கிட்டே இருக்குதுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சவுதி அரேபியாவுக்கு போகிறா பாருங்க, அப்போ இவர் கட்டட வேலைக்கு தான் அங்கே போயிருக்கிறாரு. இவரோட ஏஜென்சிக்காரரு இவரை பிக்கப் பண்ண அன்னைக்கு வரலை. இதனால ஆட்டு மந்தைக்காக ஆள் தேடிட்டு இருந்த அந்த ஏஜென்சிக்காரர் இவரை பார்த்தோன்னே அசால்ட்டாக அந்த வேலையை கொடுத்து இவர் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. இதில் தான் இவரோட வாழ்க்கையே சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை like, share, comment and subscribe பண்ண மறக்காதீங்க.